ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை கயிறு. God's word today rope. Hi Shalom. வாங்கள், இன்றைய கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். முழுமையாக கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரோ நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிர்களை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. சங்கீதம் 129:4. அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். சங்கீதம் 140:5. இதோ மனுபுத்திரனே, உன்மேல் கயிறுகளை போட்டு அவைகளால் உன்னை கட்டப்போகிறார்கள். ஆகையால் நீ அவர்களுக்குள்ளே போக வேண்டாம். எசேக்கியேல் 3:25. துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்து கொள்ளும், தன் பாவ கயிர்களால் கட்டப்படுவான். நீதிமொழிகள் 5:22. மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிர்களால் நான் அவர்களை இழுத்தேன். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை அறுத்து போடுகிறவனைப் போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். ஓசியா 11:4. வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனிகளை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும். அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிர்களை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். எசேக்கியேல் 34:27. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது, அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்திலே வலையும் விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய வார்த்தை தெளிவுபடுத்துகிறது. கவனமாக இருங்கள்.
நமக்கு விரோதமாக எந்த கயிறுகள் இருந்தாலும் கர்த்தர் அந்த கயிறுகளை, எல்லா கயிறுகளையும் அறுத்து எறிகிறவராயிருக்கிறார் கர்த்தர் என்று நாம் அறிந்து கொள்வோம். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். உடனுக்குடன் உங்கள் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை புஷ் பண்ணி கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். Thank you friends, thank you all friends, thank you.